அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த துர்க்கை அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். சிங்க வாகனத்தில் சென்று மகிஷனை செய்தாய் சம்ஹாரம். எங்கள் சிந்தையை குளிர்வித்த துர்க்கையே உனக்கு செய்வோம் அலங்காரம். சிங்க வாகனத்தில் சென்று மகிஷனை செய்தாய் சம்ஹாரம். எங்கள் சிந்தையை குளிர்வித்த துர்க்கையே உனக்கு செய்வோம் அலங்காரம். மங்கையர் மாங்கல்யம் காப்பவள் நீயே, உனக்கு மரகத மகுடம் மாட்டுவோம் தாயே. மங்கையர் மாங்கல்யம் காப்பவள் நீயே, உனக்கு மரகத மகுடம் மாட்டுவோம் தாயே. சிங்க வாகனத்தில் சென்று மகிஷனை செய்தாய் சம்ஹாரம். எங்கள் சிந்தையை குளிர்வித்த துர்க்கையே உனக்கு செய்வோம் அலங்காரம். குங்குமத்தை எங்கள் நெற்றியில் தீட்டு, குழப்பத்தை எல்லாம் வெளியினில் ஓட்டு. குங்குமத்தை எங்கள் நெற்றியில் தீட்டு, குழப்பத்தை எல்லாம் வெளியினில் ஓட்டு. மங்களத்தை எங்கள் மனைகளில் கூட்டு, மாதா உனை புகழ்ந்து இசைப்போம் பாட்டு. மங்களத்தை எங்கள் மனைகளில் கூட்டு, மாதா உனை புகழ்ந்து இசைப்போம் பாட்டு. மாதா உனை புகழ்ந்து இசைப்போம் பாட்டு. சிங்க வாகனத்தில் சென்று மகிஷனை செய்தாய் சம்ஹாரம். எங்கள் சிந்தையை குளிர்வித்த துர்க்கையே உனக்கு செய்வோம் அலங்காரம். சங்கடம் யாவும் விலக்கிடுவாயே, சகல சௌபாக்கியம் பெருக்கிடுவாயே. சங்கடம் யாவும் விலக்கிடுவாயே, சகல சௌபாக்கியம் பெருக்கிடுவாயே. எங்களின் சுமையை இறக்கிடுவாயே, எங்களின் சுமையை இறக்கிடுவாயே. திசை எட்டும் வெற்றி சங்கை முழக்கிடுவாயே, திசை எட்டும் வெற்றி சங்கை முழக்கிடுவாயே. திசை எட்டும் வெற்றி சங்கை முழக்கிடுவாயே. சிங்க வாகனத்தில் சென்று மகிஷனை செய்தாய் சம்ஹாரம். எங்கள் சிந்தையை குளிர்வித்த துர்க்கையே உனக்கு செய்வோம் அலங்காரம். மங்கையர் மாங்கல்யம் காப்பவள் நீயே, உனக்கு மரகத மகுடம் மாட்டுவோம் தாயே. மங்கையர் மாங்கல்யம் காப்பவள் நீயே, உனக்கு மரகத மகுடம் மாட்டுவோம் தாயே. சிங்க வாகனத்தில் சென்று மகிஷனை செய்தாய் சம்ஹாரம். எங்கள் சிந்தையை குளிர்வித்த துர்க்கையே உனக்கு செய்வோம் அலங்காரம். நன்றி, வணக்கம்.